வணக்கம் மக்களே, இன்றைக்கி உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடிய ஒரு panakam நிறைய பேர்த்துக்கு தெரியும். தெரியாதவங்களுக்கு அந்த ரெசிபி panakam எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அரை கப் பொடிச்ச வெல்லம் எடுத்திருக்கேன். அதில் ரெண்டு கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. ரெண்டு பேர்த்துக்கு இந்த ரெசிபி தாராளமாக சரியாக இருக்கும். கொஞ்சமாக புளி சேர்த்துக்கோங்க. புளியோட சாறு இந்த தண்ணியில் இறங்கணும். வெல்லம் நல்லா கரைஞ்சி வரணும். அந்தளவுக்கு கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது கரைஞ்சிடுச்சு. ஒரு வடிகட்டி வச்சு நல்லா வடித்து எடுத்துக்கலாம். வெல்லத்தில் உள்ள தூசி அப்புறம் அந்த கரைச்ச புளி அதையும் டிஸ்கார்ட் பண்ணுறதுக்கு தான் இது வடித்தாச்சு. இது தேவையில்லை. கொஞ்சமாக ஏலக்காய் தூள், கொஞ்சம் சுக்குத்தூள், ரெண்டு பெரிய சைஸ் எலுமிச்சம்பழ சாறு எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். நல்லா கலந்தாச்சு. சாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணுற மாதிரி இருந்தால் துளசி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி புதினா தான் சேர்க்குறேன். இந்த மாதிரி நல்லா கிள்ளி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் புதினாவோட சாறும் நல்லா இறங்கும்.
அவ்வளோதான், சிம்பிளான ஹெல்த்தியான இந்த வெயிலுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ட்ரிங்க் ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு தேவைப்பட்ட ஐஸ் க்யூப்ஸ் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா ப்ரிப்பேர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டும் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி ஐஸ் க்யூப்ஸ் போட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பானகத்தை சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு குடிச்சு பாருங்கள். உங்களுக்கே டிஃப்ரென்ஸ் தெரியும். இது பழமையான ரெசிபி. ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
இன்னொரு ஒரு ஹெல்த்தியான ரெசிபியோடு உங்களை மீட் பண்ணுறேன். Until then, stay tuned. Bye bye.